குறிப்பாக வந்து கோவை புறநகர் இருந்து வடக்கு இருந்தும் எங்கள் கலவ மாவட்டத்தில் நெல்லை தூத்துக்குடி நெல்லை தூத்துக்குடி நாமக்கல் கிருஷ்ணகிரி தருமபுரி மயிலாடுதுறை ராமநாதபுரம் இதில் வந்து இயற்கை நாம் நாம் தமிழர் கட்சியில் பயணப்பட்டவர்கள் மாவட்ட செயலாளர்கள் இணைஞ்சிருக்காங்க இது தவிர்த்து இந்த வெளியில் நின்றவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நாம் தமிழர்களை இணைஞ்சவங்க அந்த மாதிரி இந்த மூன்று ஆண்டுகளில் நாம் நாம் தமிழில் பொறுப்பாளர்களை மட்டும் வந்திருக்காங்க ரெண்டாயிரம் பேர் நினைஞ்சிருக்காங்க அதில் குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் நாயக்கங்கோட்டாய் போன்ற இருந்து பெண்கள் வந்திருக்காங்க ஏன்னா அவங்க வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து எங்கள் ஊரில் வந்து வயது முடிந்த பெண்கள் வரண்டாங்களே உறுதியாக வரட்டுன்னு சொன்னோம் ஏன்னா நீங்கள் இயல்பாக வந்து மீடியாக்காரங்க இளைஞர்னு சொன்னாங்களே பெண்களாக வந்திருக்காங்களேன்பாங்க தருமபுரி கிருஷ்ணகிரி போன்ற பகுதியிலிருந்து கழகத் தலைவர்களாக ஈர்க்கப்பட்டு ஏற்கனவே மற்றொரு கட்சியில் அவங்க பையன் சொன்னதுனால அவங்களுடைய மகன் சொன்னதுனால வாக்களித்தவங்க இன்றைக்கி அந்த பசங்க இன்றைக்கி திராவிட முன்னர் சொல்லி அம்மாக்கள் கொஞ்சம் வந்திருக்காங்க இந்த நேரத்தில் இது ஏன்னா ராஜீவ்காந்தி ஆகிய நான் ஊடக நண்பர்களுக்கு ஓரளவு தெரியும் நம்புகிறேன் நாம் தமிழர் என்கிற கட்சியை கட்டமைக்கப்பட்ட போது இயக்குனர் மணிவண்ணன் போன்றவர்கள் தந்தை பெரியாரிஸ்ட் பெரியாரிகள்லாம் ஈழத்தில் நடந்த ஒரு இனப்படுகொலையை காரணம் காட்டி ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்று நம்பியவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் எங்களை போன்ற அந்த கட்சிகளுக்கு தொடக்க காலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர் சீமானத்தை தவிர்த்து அனைவரும் வெளியேற்றாங்க யாருமே இங்கே இல்லை நீங்கள் வேணால் பரிசோதிக்கலாம் இன்றைக்கி சேர்ந்தவர்களே எட்டு மாவட்ட செயலாளர் ரெண்டு மண்டல செயலர் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆறு சட்டமன்ற வேட்பாளர்கள் ரெண்டு பாராமல் வேட்பாளர்கள் வந்திருக்காங்க இது வந்து இந்த இடம் பத்தாதுங்கிறதுக்காக நாங்கள் வந்து யாரையும் கூப்பிடல இன்னொரு முறை உறுதியாக பெரிய மாநாட்டை நாங்கள் நடத்துவோம் என்ன தேவை இருக்குன்னா உறுதியாக சொல்கிறேன் பெரியாரை பெரியார் மீது விமர்சனம் செய்வது என்பது எல்லோருக்கும் உள்ள உரிமை கருத்து முரண்பாடு கர்த்தியல் முரண்பாடு இது என்றால் தேர்ட்டிக்கல் விவாதம் நினைக்கலாம் ஆனால் பெரியாரை ஆதாரமற்ற தளவுகளில் கொச்சைப்படுத்துகிற போது பார்த்து கொண்டு இருக்க முடியாது அது அப்பனுக்கு அப்பன் கொம்பனுக்கு கொம்பன் யார் செய்தாலும் இயக்க ரீதியாக முட்டுக்கு எதிர்முட்டு தான் அந்த வேலையை நாங்கள் செய்வோம் அந்த வேலையை தான் இன்றைக்கி செஞ்சிருக்கோம் ஊடக நண்பர்களிடம் சொல்ல சொல்லிக்கொள்ள ஒன்று தான் தேசியம் என்கிற உணர்வு பிறப்பதற்கு காரணம் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுக்கு முன்பு தமிழ்நாடு தமிழருக்கு என்று தனது பெரியார் அறிவிக்க வரை என்கிற வார்த்தையை யாரும் பயன்படுத்தவில்லை பெரும் மரியாதைக்குரிய ஐயா அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழர் என்று எழுதினாரே ஒழிய தனிநாடு குறித்தோ தமிழருக்கு நிலம் என்றோ அவர் பேசவில்லை அதற்கு மாறாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீடுக்கு முதல் குரலை ரெட்டமல்லி சீனிவாசன் அவர்களும் பெரும் மரியாதைக்குரிய அயோத்திதாச அவர்களும் தொடங்கிய போது கூட தேசியம் என்கிற உணர்வு பிறக்கவில்லை தமிழ்தேசிய உணர்வு அதை தமிழ்நாட்டுக்குள் தமிழ்நாடு தமிழர் என்று சென்னை மாகாணத்துக்கு வைத்தவர் தந்தை பெரியார் என்ற பெருநெருப்பு தான் அதற்கு புறம்புதான் இந்தியா தேசியத்தில் இந்தியாவில் பல்வேறு மொழிகள் இருக்கிறது அதில் ஹிந்தியும் சமஸ்கிருதமும் எங்களை ஆளக்கூடாது ஒடுக்கக்கூடாது என்று தமிழ்நாடு தமிழருக்கு என்ற கருத்தியல் விதைத்தான் அதைத்தான் பெரும் மரியாதைக்குரிய அண்ணா அவர்கள் பிற்காலத்தில் அடைந்தாள் திராவிட நாடு என்ற கருத்தியலில் இந்திய அரசியமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இந்திய அரசியல் சட்டத்துக்குள் திராவிடர்களுக்கு உரிமை வேண்டும் என்று அந்த நாடு நாடு சட்டம் வந்தபோது நாம் உரிமை கேட்க முடியும் என்று திராவிட முன்னேற்ற எங்களுடைய ஆசான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாநில சுயாட்சியாக கொண்டு வந்தார் பெரும் மரியாதைக்குரிய சிபா ஆதித்யா போன்றவர்களும் பெருஞ்சித்தனார் போன்றவர்களும் தந்தை பெரியாரோடு கருத்து முரண்பாடு கொண்டவர்களை ஒழிய தனிமனித வெறுப்பையோ கொண்டவர்கள் அல்ல இன்னும் சொல்ல போனால் அவர்கள் தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் தமிழ்தேசியம் பேசிய அத்தனை தலைவர்களும் அத்தமிழ்நாட்டிற்கு தமிழ் மொழி மீது தமிழ் உரிமை மீது பேசிய அத்தனை பேரும் பாவேந்தர் பாரதிதாசன் தொடங்கி வைத்த பெருநெடுப்பு வரை இன்றிருக்கிற வரை அத்தனை தலைவர்களும் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் தந்தை பெரியார் சொல்லாததே பேசாதே தற்கொலை சீமான் தொடர்ந்து பேசுவாரானால் நாங்கள் தனிமனித தாக்குதலுக்கு தயாரப்பட்டவர்கள் இல்லை தனிமனித மனித விரோதங்களுக்கு தயாரப்பட்டவர்கள் இல்லை அவர் கருத்து வைத்தால் எதிர்க்கத்து வைக்கலாம் அவர் பேசுவதெல்லாம் ஆபாசம் அவதூறு அவர் பேசுவதெல்லாம் அண்ட புழுகு அவர் பேசுவதெல்லாம் ஆபாச புழுகு அவர்களுக்கு இப்படி அவர் மீது அன்பு கொண்ட தம்பிகளை உண்மையை உணர வைத்து உண்மையான இயக்கம் எதுவோ அதுவோடு சேர்ப்பதுதான் சரி என்றுதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த இந்தியாவின் தத்துவத்தில் வழிகாட்டியாக இந்தியாவில் பல்வேறு தத்துவங்கள் இருக்கிறது அதில் இருக்கிற காலத்திலேயே தத்துவத்தை சாதித்து காட்டிய திராவிடம் என்கிற தத்துவத்தை சாதித்து காட்டிய தந்தை பெரியாருடைய சமூக கருத்தியலை மாநில சுயாட்சி கருத்தியலை சம மேம்பாடு கருத்தியலை சமம் என்கிற கருத்தியலை சாதித்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அன்பு தலைவர் கரத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளும் அண்ட புழுகு ஆபாச குழுவுக்கு பதில் சொல்ல முடியாது ஆனால் அதற்கான பதில் அப்படி அந்த கட்சியில் தன்னை உயிராக நம்பியவர்களை நீ தனி மனித ஒழுக்கம் இல்லாதவன் நீ தத்துவ ஒழுக்கம் இல்லாதவன் நீ ஒரு சர்க்கஸ் கூடத்தை போல் முதலில் பொதுவுடுமை இயக்கங்களின் தோழில் என்று சர்க்கஸ் காட்டினாய் அடுத்து பெரியார் இயக்கங்களின் தோழில் என்று சர்க்கஸ் காட்டினார் அடுத்து இயக்குநர் சங்கத்தின் மீது நின்று சர்க்கஸ் காட்டினார் பின்னால் எங்களை போன்ற பெரியாரிஸ்டாக இயக்கத்திலிருந்து சர்க்கஸ் காட்டினார் இளமலந்தால் என்று ஜெயலலாவின் தோழிலிருந்து சர்க்கஸ் காட்டினார் இப்போ கொஞ்ச நாள் முன்பு எடப்பாடி தோழில் என்று சர்க்கஸ் காட்டினாய் இப்போது குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ் எஸ் தோழில் என்று சர்க்கஸ் காட்டுகிறாய் நான் குற்றச்சாட்டுகிறேன் ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் சீமான் ஆர் எஸ் அடிவரடியாக இருந்தவர் வெளிப்படையாக ஆதரிக்கிறார் கருத்து முறணை கருத்து முறவாக எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதுதான் இப்போது இந்த நிகழ்ச்சியை பெரும் மரியாதைக்குரிய எங்களுடைய துணை முதலமைச்சர் அன்பண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவோடு இந்த நிகழ்ச்சியை மாண்புமிகு கழக இங்க இங்கு இருக்கக்கூடிய முன்னாள் நாம் தமிழர் தம்பிகளை தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் நினைத்திருக்கிறோம் ரமேஷ் அவர்கள் சொல்ல தேவையில்லை விமர்சனமா ரமேஷ் உணர்றாரான்னு பார்க்கணும் ஜேர்னலிஸ்ட்களின் நண்பு நண்பர்கள் இங்க இருக்கீங்க ஏதோ ஒரு ஊரில் தர்மபுரிங்கிற ஒடுக்கப்பட்ட ஊர்ந்து வந்திருக்கீங்க நீங்கள் உங்கள் ஊரை சேர்ந்த எங்கள் அம் அம்மா காத்தாக்கெல்லாம் வந்திருக்காங்க தலையில என்ன இல்லை ஒரு உணர்வு தான் அம்பேத்கர் பேரை சொல்லும்போது போது கலைஞர் பேரை சொல்லும் போது கைதட்டுறாங்கன்னா அந்த உணர்வு அவர்களுக்கு தெரிகிறது யாரை பேரை சொன்னால் கைதட்டம் என்னோடு இருக்கிறது மர்ச்சனம் என்பது ஆதாரத்தோடு மர்ச்சனம் இன்னைக்கு ஒரு உண்மை சொல்றேன் அந்த ஒரு ஒரு இயக்குனர் அண்ணன் ஒருத்தர் வெங்காயப்பட இயக்குனர் படத்தை வெளியிட்டார் செங்கோட்டை என்ப நம்பர் கொடுத்தாதான் சொன்னார் அந்த செங்கோட்டை உயிரோடு சீமானுக்கு தெரியாது இறந்துட்டார் ஏன்னா அது தன் நம்பியவர் யாரையும் அவர் காப்பாற்றியதில்லை எப்போதும் தெரியாது அந்த செங்கோட்டையும் டிடிங்கிற அந்த அந்த அன்னைக்கு ஒரு அந்த பென்ட்ரைவ் உள்ள ஒரு ஹார்டிக்ஸ் ஒன்று கொடுத்த போது தம்பி கொரியர் வந்திருக்கான வேமா போய் வாங்கினார் அந்த வாங்கின அப்பாவி ராஜீவ்காந்தி தான் உள்ள அப்போ தான் தெரிஞ்ச படம் இருந்தது தான் தெரிஞ்சு படம் பிளக்கெடுத்து பழக்கிறதுக்கு படம் குடி வந்து இருந்து நான் சென்னை வந்தேன் சென்னை வந்து தான் எந்த படங்கள் அப்போ தான் தெரிஞ்சு ஒட்டி வெட்டிய படங்கள் ஆதாரத்தை நாங்கள் கொடுத்தாச்சு எடிட் பண்ண சொல்லியாச்சு அந்த ஹார்டிக்ஸு வாங்கின நான் சொல்லிட்டேன்

தமிழ்நாட்டில் முதல் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் என்ன இருக்காரு முதல் ஊராட்சி ராமந்த கட்சியில் அவர் இங்கே வந்திருக்காரு தம்பி கவுன்சிலர் கன்னியாகுமரி ஜெயிச்சார் அவர் இங்கே வந்துட்டார் இங்கே ஏதாவது இடத்துல இவர் ஒருத்த கவுன்சிலர் வாங்கிட்டார் தேர்தல் வெள்ள முடியும் எந்திய அவரையும் வென்றுட்டார் பதினாறு ஆண்டு காலம் ஆச்சு தன் வயிற்று பிழப்பு தன்னுடைய குடும்ப பிழப்பை தவிர கட்சிக்காரர்களுக்காக அதிகாரத்தை நோக்கி சீமான் பயணப்பட்டாரா இத்தனை பேர் இருக்கீங்களா என்னைக்காவது ஒரு நாள் வீதிகள் இறங்கி கும்பிட்டு சீமான் கும்பிட்டு படத்தை பார்த்துருக்கீங்களா அம்மா ஓட்டு போடுங்க திருநாட்டு படத்தை பார்த்துருக்கீங்களா அதற்கு மாறா வேனில் ரெண்டு வீர வசனம் பேசுவார் எவனாவது கேள்வி கேட்டால் கூட கேட்கக்கூடாங்க தொண்டர்களை சுத்தி நிற்பாங்க மேடை பிரச்சாரமா இருக்கு வீதிகளை இறங்கி ஒரு நாள் பார்த்துருக்கீங்களா நீங்க கம்பு சுத்துறதுன்னா சுத்தி ஓ சுத்துற முடிவு பண்ணிட்டா எதிர்களோட சுத்தணும் களத்துக்கு வரணும் அவர் அதிகாரத்தை நோக்கி நகர்வது இல்லை அவர் நோக்கம் அதிகார நோக்கம் அல்ல அதிகார நோக்கம் என்றால் எதிரி வலுத்தி கொள்ளுங்கள் இந்தியாவில் தமிழ் தேசியம் என்பது திராவிட முன்னேற்ற மாநில சுயாட்சி தான் ஹிந்திக்கு எதிராக ஒரு தேசிய உணர்வு தமிழ் என்பது தாய் மொழிகளின் தாய் என்று ஏன் சொல்கிறோம் என்றால் இந்த மொழியில் பிறந்த தெலுங்கு மலையாளம் கன்னடம் எல்லாம் இந்த மொழியிலிருந்து பிறந்தது தான் இந்த மொழியில் இருக்கிற மக்கள் தான் தங்களுடைய வீட்டு மொழியாக பண்பாட்டு மொழியாக தெலுங்கு மலையாளத்தை தமிழை பே கன்னடத்தை பேசுகிறார்கள் சமூக மொழியாக அரசு மொழியாக தமிழை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் தமிழில் இருந்து பிரிந்தவர்கள் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்குங்கிற மொழி இல்லை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு கன்னடம்ங்கிற மொழி இல்லை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மலையாளம்ங்கிற மொழி இல்லை அப்படி இல்லாத போது ஒரு தாய் வேற்றுப்படையாக ஒரே நேரத்தில் கிருஷ்ணகிரியிலும் தருமபுரியிலும் கோயம் துளையும் பிறந்தவன வந்தேரின்னு சீமான் சொல்றாருன்னா அது எது பாசிச கோட்பாடு அப்ப அந்த கோட்பாடு அதிகாரத்துக்கு போக முடியாது அவர் வேலை ஆர்எஸ்எஸ் வந்து இன்னைக்கு சாப்பிட்டு ஹிந்துத்துவான்னு ஒரு ஹிந்துத்துவா இருக்கு சாப்பிட்டு ஹிந்துத்துவா நமக்கு வாக்கு வரும்னு இன்னைக்கு யாரோ ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க நான் வெளிப்படையா சொல்றேன் கடந்த இடத்துல சீமானுக்கு நீங்க சொல்லுங்க அதிகாரத்தை நோக்கி அதிகாரத்தை நோக்கினு மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தவர் மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் தான் இவருக்கு வெறும் நாலு புள்ளி எட்டு விழுக்கா இருந்துச்சு விஜய் அரசியலுக்கு வரணும்னு கருத்து சொல்லிட்டாரு ஆனா தேர்தல் போட்டியிடல அவரும் சீமானும் ஒன்னா இருக்காங்கன்னு கிசு கிசுகள் வெளியே வந்துச்சு அவர் மைக் சிம்பிள போட்டாரு பிரபல பத்திரிகைக்கெல்லாம் அண்ணன் தம்பி விஜயும் சீமான இணையதாலும் போட்டாங்க அந்த ரசிகர் மன்றம் மூன்று விழுக்காடு ஓட்ட சீமானுக்கு போட்டுச்சு அதனால மாநில கட்சி அந்தஸ்து ஆகியிருக்காரு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த கெப்பாசிட்டி இழப்பாரு வாய்ப்பு இருந்து அதிகாரத்தை சொல்றாருல சதைக்கிறீங்க சொல்லி ஒரு டெபாசிட் வாங்க சொல்ல சொல்லுங்க அந்த அதிகாரம் அவருக்கு இல்ல அந்த நோக்கம் இல்ல அந்த நோக்கம் இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருப்பாரு மக்கள்கிட்ட போய் வாக்குக்கு கொள்கை இவர் வந்து ஆபாசத்துக்கு பேசுற பேச்சாளர் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ராஜீவ் காந்தி என்ன தம்பி கொடுத்தா தம்பி வளர்ந்துட்டாண்டா தம்பி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துடுறா சுந்தர் சீட் அப்படித்த வாங்கினாரு சத்யராஜ் அப்படித்த வாங்கினாரு அண்ணன் கலைப்புலி தான் வாங்கினாரு நீங்க எல்லாம் காரி துப்புறாங்க என்னையா மனுஷன் நீங்க கேட்கிறாங்க இவர்களுடைய வேலை என்பது வயிற்று பசிக்கு கட்சி நடத்துறாரு ஒழிய அதிகார வேட்கைக்கு கட்சி நடத்தவில்லை இல்ல இங்க பொதுவாகவே நாங்க பார்ப்பன எதிர்ப்பு வைக்கிறோம் திராவிட முன்னேற்றக் கழகம் பார்ப்பன எதிர்க்குது ஆனால் எந்த பிராமணர்களையும் நாங்கள் அடிக்கவில்லை ஹிந்தி எதிர்ப்பு வைக்கிறோம் ஆனால் எந்த ஹிந்தி பேசுகிற சகோதரர்கள் என் ஊருக்கு அவளுடைய ವರ್மானத்துக்கு அவங்க சகோதரர்கள் நாங்கள் அடிக்கல அதுதான் சமத்துவம் சமத்துவத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் அன்னைக்கு மாற்ற ஆட்சி வந்து அது முதுகி ராஜாஜி ஆதரித்தார் அவர் தேர்தல் அசையில் தான் ஆதரித்தார் கொள்கையில் ஆதரிக்கலை எங்களோட கொள்கையை தெளிவு மிகத் தெளிவாக நாங்கள் இருக்கும் கடந்த காலங்கள் அப்படித்தான் இருந்திருக்கு அந்த அந்த சீமானை விமர்சனம் விமர்சனம் இல்லைன்னு பாக்கிற நான் அதாவது மட்டும்தான் பாக்குறேன் நான் மேதகு பிரபாகரனை நேசிக்கிற மது மதிக்கிற இன்னும் சொல்ல போனால் நான் அவரை மிகவும் போற்றுகிற மனிதன் தனித்தமிழில் தான் தீர்வுன்னு நம்புகிறேன் தாவிட முன்னேட்ட கலவை சேர்ந்த மாநில மாடவணி தலைவர் பெரியாரி சிக்கலா அண்ணன் குளத்தூர் மணி அண்ணன் கு ராமகிருஷ்ணன் ஐயா வீரமணி போன்றவர்கள் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை எண்ணிலடங்கா தோழர்கள் வளர்க்காமல் தமிழில் விடுதலை புலிகள் வளர்ந்தது என்று தமிழில் விடுதலை புலிகள் சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம் எல்லாளன் படத்துக்கு வேடிக்கை பார்க்க போன தற்கொரி சீமான் சொன்னால் கேட்க முடியாது என்ன சிக்கல் தான் டயஸ்பரால நாடு கடந்த தமிழீழங்களில் பல உறவுகள் பல பேர் இருக்காங்க அவங்களுடைய ஈழக் கோரிக்கையை மட்டுப்படுத்திட்டார் பதினைஞ்சு ஆண்டு காலமாக ஈழத்துக்காக சீமான் புடிஞ்சு ஒரு புள்ள காட்டுங்க யாராவது ஒருத்த சொல்லுங்க ஈழத்துக்காக இவர் செஞ்சிட்டாருங்க இல்ல டயஸ்பரால செஞ்சாரா இல்ல யூஎன்ஓல செஞ்சாரா இல்ல இந்திய நீதிமன்றங்கள் செஞ்சாரா வாழானாரா வெறும் பேச்சாக ஒரு மாவீரனை சமையல்காரராக மாத்தி வைத்திருக்கிறார் ஒரு மாவீரன் சமையல்காரா மாத்திருக்காரு அதான் சீமான் செஞ்சிருக்காரு வேற என்ன ஈழத்துக்காக செஞ்சாரு சொல்லுங்க பாப்போம் வாதிக்கு வரலாம் அது சில ஜெயலலிதாவுக்காக செய்தது பிரபாரனுக்காக இளமக்கு செல்ல ஜெயலலாவோடு சமரசம் பேசுவதற்காக வேட்பாளர் அடமான வைப்பதற்காக இருந்தா அண்ணன் மயிலாடுதல் வேட்பாளர் இருந்தாரு இங்க பேசுவாரு அங்க அதிமுக மாவட்ட செயலாளர் பத்து லட்சம் வச்சு கமிஷன் வாங்கிப்பாரு நான் எந்தெந்த மாவட்டத்தில் வாங்கினா லிஸ்ட் நம்பர் கொடுக்க முடியாது வேணாம் அது அரசியலுக்கு அப்பாற்பட்ட பெறுவது அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தந்தை பெரியாரையும் திராவிட இயக்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் தமிழீழ விடுதலை புலிகளை மெமோரண்டமா இருக்கக்கூடிய அரசியல் ஆசான் என்று தமிழீழத்தில் கொண்டாடப்படுகிற ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் தான் அதோடைய இன்டலக்சுவல் ப்ராப்பர்ட்டி இன்டலக்சுவல் அறிவாளி அவர்கள் திராவிடம் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் எங்க எதிர்த்து இருக்கார உனக்கு காட்டுக்கல உன்னை காட்டுக்கல தமிழில் விடுதலை புலிகள் தமிழ்நாட்டு அரசை தலையிட்டு இவருக்கு வாக்களையும் சொல்லியிருக்காங்களா தமிழில் விடுதலை புலிகள் எங்கேயா தமிழ்நாட்டு அரசை தலையிட்டு நாங்கள் பெரியார் இருக்க சொல்லியிருக்காங்களா இதெல்லாம் அண்ட புல்கள் ஆபாசம் இது நான் பிரபாகரன் சந்திச்சப்படாதான் மாறணுங்கிறதுலாம் நான் கொச்சியா சொல்ல முடியாதுன்னா பேச முடியாது பிரபாகனை சந்திச்சு ரெண்டாயிரத்தி எட்டு பரவாயில்ல நீங்கள் சந்திச்சது உண்மைதான் புகைப்படம் தான் போலி அந்த துப்பாக்கி கண்ணை நீங்கள் நான் வச்சுக்கலாம் அது வந்து அது ஷூட்டிங் ஸ்பாட்டு அங்கே அரசியல் பேசினாங்கிறது அப்படின் அப்பல் கட்டுமுறை சூசே அவர்களுடைய அந்த வைக்கோர்களுக்கும் அவர்களுக்கும் வெள்ளையனவர்களுக்கும் வெள்ளையனவர்களுக்கும் ஏன் அன்னைக்கு நாங்கள் தேர்தல் காலத்தில் காரைக்குள்ள போது எங்களை இளைஞர்களுக்கும் பேசினாங்க அவர்களை பொறுத்தவரை யார் ஆதரித்தாலும் ஆதரிப்பார்கள் தமிழகத்தை ஆதரிக்க வேண்டும் அவர் பெரியார் பெரியார்ப்பு பேசினார் என்பது பெரியார்த்துக்காங்கிறதுக்காக நாளைக்கு சொன்னால் இரு கொச்சையாக பேசுவார் சீமானவர்கள் அதான் யதார்த்தம்